Sir வணக்கம் சார்.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர்.
நாம் தமிழர் கட்சி இல்லடா, நாம் விலகல் கட்சி.
அரசாங்கத்தின் குறிப்பேட்டின்படி, தேர்தல் ஆணையத்தின் பதிவின்படி நாம் தமிழர் கட்சி தான்.
அதான்டா நாம் விலகல் கட்சி.
சரி, அவர் அந்த ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வீட்டில் போயிட்டு நேற்று சம்மன் ஓட்டி இருக்கிறார்கள்.
ஆமாம்,
அதை கிழிச்சு இருக்கிறாங்க. அதனால் அந்த வீட்டு காவலாளியை போலீஸ் அடித்து இழுத்துட்டு போயிருக்கு. சீமான் அவர்களும் ஆஜராக முடியாது, என் இஷ்டத்துக்கு தான் ஆஜராக, எனக்கு வேலையெல்லாம் முடிச்சுட்டு தான் ஆஜராகன்றாரு. எப்படி பார்க்குறீங்க அந்த பிரச்சனை?
சம்மன் ஒட்டுவது என்பது வழக்கமான நடைமுறை. சம்பந்தப்பட்டவர் வீட்டில் இல்லாவிட்டால் வீட்டு வாசலில் சுவரில் ஒட்டுவது வழக்கமான நடைமுறை. அப்படி காவலர்கள் தங்கள் கடமையை செய்திருக்கிறார்கள். அங்கே இருந்த சீமானுடைய அடியாட்கள் அதை காவலர்களுக்கு முன்பே கிழித்தெறிந்திருக்கிறார்கள். இது ஒரு அடாவடித்தனம், இல்லாவிட்டால் அராஜகம்.
ம்.
அமைதியாக காவலர்கள் ஒட்டிவிட்டு போயிருப்பார்கள். அவர்கள் முன்னிலையிலேயே ஒரு மூர்க்கத்தனமாக முரட்டுத்தனமாக நடந்து கொண்டார்கள். காவல்துறை கிழித்தறிந்தவனை கைது செய்வதை தவிர காவல்துறைக்கு வேறு வழி இல்லை. காவல்துறை அந்த கடமை செய்கிறது. அந்த வீட்டின் பாதுகாப்புக்கென்று ஒரு ஒருவர் இருக்கிறார். அவருடைய கையில் துப்பாக்கி இருக்கிறது. அனுமதி பெற்ற துப்பாக்கியா? சீமானுக்கு துப்பாக்கி ஏந்திய பாதுகாப்பு தேவையா? ஒரு அரசியல் அனாதைக்கு, ஒரு அரசியல் புறம்போக்குக்கு, ஒரு அரசியல் போக்கிரிக்கு, பொய் வந்த வாயும் புலை வைந்த செய்கையுமே உரிமையாக கொண்ட ஒரு உணர்வாயனுக்கு காவல்துறை அதை கண்டதற்கு பிறகு அவன் ஒருவேளை எதிர்வினை ஆற்றினால் என்ன செய்வதென்று காவல்துறை அவரையும் கைது செய்து அவர் கையில் இருந்த துப்பாக்கியை பறிமுதல் செய்தார்கள். தகவல் தெரிந்த மாத்திரத்தில் சீமானை நேசிக்கிற தம்பிமார்கள் அங்கே முற்றுகையிடுகிறார்கள். காவல்துறை எல்லாவற்றையும் தாங்கிக் கொண்டு ஏச்சையும் பேச்சையும் கேட்டுக்கொண்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி இன்றைக்கு அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள்.
ம்.
இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்ததற்கு காரணம் சீமான். இப்படி ஒரு அராஜகம் அரங்கேறிற்கு காரணம் சீமான். சட்டத்தை மதிக்க வேண்டும் என்று கூட அந்த தம்பிகளுக்கு அவன் சொல்லித் தரவில்லை. சட்டத்தின் ஆட்சி நடைபெறுகிற நாட்டில் சட்டத்தை மதிக்க வேண்டும். ஏதென்ஸ் நகரத்தில் கிரேக்கத்தில் இளைஞர்களுக்கு மத்தியில் நோ தை செல்ஃப், உன்னை எண்ணிப்பார், எதையும் இதற்காக ஏன் என்று கேளுங்கள் என்று இளைஞர்களுக்கு மத்தியில் பேசினார் சாக்ரட்டிஸ். இளைஞர்களுக்கு மத்தியிலே ஒரு விழிப்புணர்ச்சியும் ஒரு புயல் வேகமும் இளைஞர்களுக்கு கிடைக்கிறது. இவன் இளைஞர்களை கெடுக்கிறான் என்று அவரை குற்றம் சுமத்தி நஞ்சு கொடுத்துக் கொள்வதற்கு ஏதென்ஸ் நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. நஞ்சு கொண்டு வருகிறார் அரசு சார்பில். நான் நஞ்செல்லாம் அருந்த மாட்டேன் என்று அவர் சொல்லவில்லை. அவருடைய நண்பர்கள் உன்னை சாக கொடுப்பதா நாங்கள் இருக்கும் பொழுது, கடலில் கப்பல் வந்து நிற்கிறது, கரையேறி விடலாம் வாருங்கள் என்று அழைத்த பொழுது சட்டத்தை மதிக்க வேண்டும் என்று சொன்னார் சாக்ரட்டிஸ். அதற்கு பிறகு அந்திமாலை வரை எங்களோடு பேசிக் கொண்டிருங்கள் என்று நண்பர்கள் கேட்ட பொழுது, அந்திமாலை சாவது இப்பொழுதே செத்து விடுகிறேன் என்று நஞ்சை எறிஞ்சி செத்தார் சாக்ரட்டிஸ். இந்த புறம்போக்கு நாய்க்கு இந்த வரலாறுலாம் தெரியாது. சட்டத்தை மதிக்க வேண்டும். சட்டத்தின் மீது ஒரு அத்துமீறலை செய்திருக்கிற இந்த அராஜக கும்பல் மீது காவல்துறை எடுத்த நடவடிக்கை நியாயமானது.
ம்.
ஆகவே நல்ல வழிகாட்டுதல் இல்லாமல் அந்த தம்பிமார்கள் இன்றைக்கு தத்தளிக்கிறார்கள். அந்த தம்பிமார்கள் அவனை விட்டு விலகுவதுதான் உங்களுக்கு பாதுகாப்பு என்பதை அந்த தம்பிமார்களுக்கு உரிமையோடு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
ம். இல்ல, சீமான் கேட்கிறாரு, வீட்டுக்குள்ள ஆள் இருக்காங்கல்ல, கூப்பிட்டு வச்சு கொடுத்துருக்கலாம்ல, எங்க கேட்ல ஒட்டி ஒட்டுனீங்கன்னா கேட்டு வந்து உங்களுக்கு விளக்கம் கொடுக்குமா அப்படின்ற.
அப்போ பெண்கள்கிட்ட போனேன்னு சொல்லுவான். அவன் எதை வேணாலும் பேசுவான்.
ம். ம். இல்ல, சீமான் தமிழ்நாட்டுக்குள்ளதான் இருக்காரு, அவர் வரேன்னு சொல்லிட்டாரு.
ம்
பட் இந்த டேட்ல அவர் மீட்டிங்லாம் வச்ச நேரத்துல அந்த டேட்ல கூப்பிட்டா எப்படி வர்றது?
என்ன மீட்டிங்க இவனுக்கு? என்ன என்ன என்னடா மீட்டிங்?
கட்சி சார்ந்த மீட்டிங் அங்கங்க அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்டாருன்ற, அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்டாரா அங்கங்க கட்சியில சுவரொட்டிலாம் ஒட்டிட்டாங்களா?
இரங்கல் இரங்கல் கூட்டமா? யாருக்குடா? டொனால்ட் ட்ரம்ப் டொனால்ட் ட்ரம்புக்கா? புடினுக்கா?
யாருக்குடா அப்பா நெதன்யாகுக்கா?
கட்சிக்காரவங்க கட்சி சம்மந்தப்பட்டவங்க
எங்கடா இருக்கு கட்சி கட்சி கட்சிங்கிற? குச்சி கூட இல்லை கட்சிங்கிற.
சுவரொட்டிலாம் ஒட்டிட்டாங்க.
ஆமாம், சுவரொட்டி ஒட்டிட்டாங்க.
அதனால அவர் வர்றகைக்கு ஆவலா இருப்பாங்க எல்லாரும்.
என்ன ஆவல் இருக்கு? ஒரு ஆவலும் கிடையாது, தேவலும் கிடையாது.
ம். ம், ம், ம்.
ஆர்வம் ஆவல் எல்லாம் அணைஞ்சு போச்சு.
ம். இல்ல சம்மன் அவர் ஒரு பொருட்டாவே மதிக்கலையே. ஆ.
மதிக்க மாட்டான். சட்டத்தை மதிக்காதன்னு தானே சொன்னேன். அது என்ன சொல்கிறேன்னா,
இல்ல அவர் என்ன சொல்றாரு, இப்போ கொடுத்துட்டாங்க, கூப்பிட்டாங்க, பதினோரு மணிக்கு வரணும்னா வர முடியாது, என்ன செய்வேன்றார்.
ஆமாம், அவதான் சட்டத்தை மதிக்காத மாண்பு.
ம்.
இந்த தடித்தனம், தோல் நமைச்சல் இதெல்லாம் நீண்ட நாள் இருக்காது.
ம். ம், ம்.
ம்
இல்ல சீமான் வந்து ஒரு தைரியத்துல பேசுறாரு, தான் மேல தப்பு இல்லைன்ற தைரியத்துல தானே பேசுறாரு. அப்படி அப்படி எடுத்துக்கலாம்.
அதுக்கு இதுக்கு பேர் தைரியமா?
இல்ல போலீஸ் கூப்பிட்டும் வர முடியாதுன்னு சொல்றாருல்ல.
இதுக்கு பேர் எஸ்கேபிசம், தப்பிக்க பார்க்கறது.
ம். ம். அதனால போலீஸ் அவர்களுடைய அந்த அணுகுமுறை சரியா? அந்த காவலாளிய அப்படி பிடிச்சு இழுத்துட்டு போனது, அவர் ஒரு முன்னாள் இராணுவ வீரர்ன்றாங்க, அவர் அப்படி அப்படி இழுத்துட்டு போறது சரியா?
ஆ அப்போ அவன் இப்படி நடந்துக்கிட்டால் முன்னாள் இராணுவ வீரர்னு சர்டிஃபிகேட் வாங்கிட்டா கைது செய்வாங்க.
ம். இல்ல கயல்விழி வந்து சொல்றாங்க, நாங்க எப்படி படிச்சு பாக்குறது, பிரிச்சு எடுத்துட்டு வர சொன்னா படிச்சு பாக்குறதுக்காக, அதுக்கா கிழிப்பீங்க அப்படின்ற.
ஆ ஆ ஒட்டுன இடத்துல வந்து பார்க்க மாட்டாங்களோ? கயல்விழி கிழிச்சு தான் பார்ப்பாங்களோ?
ம். ம். சீமான் சொல்றாரு, நான் தமிழ்நாட்டுக்குள்ள தானே இருக்கேன், தருமபுரியில இருக்கேன், கிருஷ்ணகிரியில இருக்கேன், நான் வந்துருவேன், வந்த பிறகு வரேன்னு தான் சொல்றேன்.
ம் நீ வரலைன்னா என்ன செய்யறது? நீ எங்கேயாவது விழுந்து செத்துட்டேன்னா,
அவரால் இல்ல சார், நான் எங்கேயும் போக முடியாது, ஃபாரினுக்கு கூட போக முடியாது, பாஸ்போர்ட்டு கூட என்கிட்ட இல்லை,
ஆ எங்கேயாவது தலைமறைவாயிட்டேன்னா,
எப்படி சார் ஆக முடியும்? அதான் வெளிநாடு கூட தப்ப முடியாது.
அதனால தலைமறைவாயிட்டோம்னா, தற்கொலை பண்ணிக்கிட்டோம்னா,
ம். இல்ல இது அழகா ஒரு மாநில கட்சியினுடைய தலைவர் அவர், அவர் மேல இப்படி ஒரு வழக்கு போட்டு இந்த மாதிரி அசிங்கப்படுத்துறதுன்றது.
இப்போ வழக்கு போட்டதே தப்புங்கிறியா?
இல்ல புகார் கொடுத்துருக்காங்க, அது அவர் ஒரு குற்றவாளி மாதிரியே ட்ரீட் பண்றதா சொல்றாரு.
ஆமாம்.
அவர் குற்றம் சாட்டப்பட்டவர், இன்னும் தீர்ப்பு வரலல்ல,
ஆ அப்போ விஜயலட்சுமி சொல்கிறதெல்லாம் பொய்யா?
விசாரணை நடக்குது சார்.
ஏழு முறை கருக்கலைச்சது பொய்யா?
இல்ல அது அப்படி
ஏழு முறை கருக்கலைக்கணும்னா எத்தனை முறை பண்ணியிருப்பான் அதாவது தெரியுமா உனக்கு?
இல்ல, அதெல்லாம் அவர் இன்னைக்கு பேசுற ஏழு முறையா அப்படின்னு பெருமைப்படுற அளவுக்கு பேசுறாரு அவர்.
ஆ அப்படி தான் பேசுவான். ஆ
ம்.
இப்படி ஒரு எவனையாவது ஒரு தலைவனை பார்த்துருக்கிறியா நீ?
ம்.
ஆ ஒரு பாலியல் குற்றச்சாட்டுக்கு ஆளானதற்கு பிறகு கொஞ்சம் அமைதியாக அதை எதிர்கொள்வதற்கு கூட தயார் இல்லாமல் இந்த நாட்டில் கண்ட மேனிக்கு பேசுறியே, உன்னை கிழிச்ச தொங்க விடுறாளே விஜயலட்சுமி.
இல்ல. ம்.
டேய் சீமாங்கிறாங்களே, நீ ஒரு முழம் கயிறு வாங்கி தொங்கக்கூடாதா?
ம்.
ஒரு பாட்டில் விஷம் வாங்கி அடிக்கக்கூடாதாடா?
ம்.
உன் கட்சி தொண்டருக்கு எவ்வளவு பெரிய அவமானம். ஒரு மனைவி எப்படி இருக்க வேண்டுமோ அது மாதிரி தலைவன் இருக்கணும். புகழ் புரிந்த இல்லிலோர்க்கில்லை தம்மை இகழ்வார் முன் ஏறு போல் பீடனிடைன்னா வள்ளுவர். மனையறம் காக்குகிற ஒரு மனைவி இருந்தா அவளை மணம் செய்து கொண்ட மணாளன் தலை நிமிர்ந்து பெருமிதத்தோட நடப்பான். அவள் ஒழுக்கம் கெட்டவள், சீர்கெட்டவள் என்றால் அவன் தெருவில் தலை குனிந்து தான் போகணும். தலைவனும் தலைவியும் என்பது போல ஒரு மனையறம் காக்கக்கூடிய பெண்ணுக்கு இருக்கிற முக்கியத்துவம் தலைமைக்கும் இருக்கு, தலைவனுக்கும் இருக்கு. இதெல்லாம் அந்த பயலுக்கு தெரியாது.
ம். இல்ல, இந்த விவகாரம் தொடர்பாக ஒருவேளை இந்த குற்றச்சாட்டு உண்மையாக இருந்தால் முதலில் கவலைப்பட வேண்டியது சீமான் அவருடைய மனைவி. ஆனா அவங்களே தைரியமா வந்து எல்லா இடத்துலயும் சீமானுக்கு சப்போர்ட்டிவா நிக்கிறாங்க. தப்பு இல்லைன்னு தானே அர்த்தம் அது.
பரவாயில்லையே, அப்படி ஒரு மனைவி வாய்ச்சது அவனுக்கு பாக்கியம்தான்.
இல்ல தப்பு இல்லைன்ற நம்பிக்கையில தானே.
இல்லை இல்லை, கண்டார்கள் இகழ்வனவே காதலன்தான் செய்திடினும் கொண்டவனை அறியாத குலமகள் போலன்னு ஆழ்வார் படுகிறார்.
ம்.
இவன் அயோக்கியத்தனம் தான் பண்ணுறான், அற்பத்தனமாக தான் நடந்துக்கிறான்.
ம். ம்.
ஆனாலும் இவன்தான் நான் மாலை, எனக்கு மாலை சூட்டியவன் என்னுடைய மணாளன், அதை நான் பெருசாக எடுத்துக்கிடலை அப்படின்னு ஆழ்வார்களுக்கு பாட்டில் வர்ற மாதிரி தங்கை கயல்விழி நடந்து கொண்டிருக்கிறாள்.
ம்.
கயல்விழியை பார்த்து நான் பெருமிதப்படுகிறேன்.
இல்ல சீமான் சொல்றாரு, நான் என்ன ஒரு வயசுக்கு வந்த பிள்ளைய நான் போய் என்ன தூக்கிட்டு போயிட்டு சோள காட்டுக்குள்ள வச்சு என்ன கற்பழிச்சிட்டேனா, என்ன இப்படி ரொம்ப எக்ஸ்ட்ரீமா கொண்டு போறீங்க அதெல்லாம் அப்படின்றாரு.
எங்கே வச்சு கற்பழித்தானா?
இல்ல அப்படி அப்படி ஒரு சம்பவத்தையா நான் பண்ணிட்டேன்.
இலங்கையில் கொண்டு போய் கற்பழிச்சாங்கன்னு தானே சொல்கிறா விஜயலட்சுமி.
ம்.
வயலுக்கு இல்லை,
இல்ல அவர் சொல்ற, நான் என்ன ஒரு வயசுக்கு வந்த பிள்ளையவா நான் தூக்கிட்டு போயிட்டேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு.
வயசுக்கு வந்த பிள்ளை வேணுமாமா இப்போ?
அப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்றாரு.
அது நீங்களாம் சேர்ந்து ஏற்பாடு பண்ணி கொடுங்களேன். உங்களுக்கு என்ன வேலை?
அப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்றாரு சார்.
அதான்டா, அதில் என்ன நியாயம் இருக்கான்னு கேட்குறேன் நான்.
ம்.
ம், வயசுக்கு வந்தது வேணுமா?
ம். இல்ல அப்படி அப்ப அது மாதிரி ஒரு ஒரு புகாரை என் மேல போடுறீங்களா, அந்த அளவுக்கு என்ன டார்ச்சர் பண்றீங்களான்ற.
இப்போ வயசுக்கு வந்தவளை பண் பண்ணணும்னு நினைக்கிறானா? வயசானவங்கள பண்ண மாட்டானாமா?
ஒரு அரசியல் கட்சி தலைவர் இப்படி எல்லாம் பேசுறது அநாகரிகம் இல்ல.
அவன் தலைவனை வேண்டாம் சொன்னான்.
மாநில அந்தஸ்து பத்தி
ஓ, மாநில அந்தஸ்து தான். ஆனால் அறிவாலயத்தில் கலைஞர் அரங்கத்தில் பார்த்தியா உங்கள் அந்தஸ்து கிழிஞ்சு தொங்குனது?
ம்.
சீமான் சொல்ற என்னை வந்து எதிர்கொள்ள முடியல, அந்த பயத்துல இப்படி ஆடுறாங்க.
அவன் அவனை எதிர்கொள்ள முடியாத வாட நான் தாங்க முடியாதில்ல. எதிர்கொள்ள யாரும் எதிர்கொள்ள மாட்டாங்க.
ம். இல்ல, இந்த குற்றச்சாட்டு தொடர்பாக முன்னாடி உங்களுக்கு எதுவும் தெரியுமா? சீமான் அவர்கள், விஜயலட்சுமி.
சீமான் பொறுக்கின்னு தெரியும், புறம்போக்குன்னு தெரியும்,
ம்.
தமிழ்நாட்டு அரசியலுக்கு எந்த தகுதியும் இல்லாதவன்னு தெரியும்.
ம். இல்ல, அவர் சொல்றாரு ஏழு முறை ஒரு வருஷத்துல க கருக்கலைச்ச ஒரே ஆள் நானா தான் இருப்பேன், அப்படி ஒரு சாதனையா பண்ண முடியும். அப்ப அந்த மாதிரி கேட்கிறாரு. இதெல்லாம் பிராக்டிக்கலா வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரி பேசுறாரு.
எப்படி
ஒரு வருஷத்துல எப்படி ஏழு முறை கருக்கலைக்க முடியும்?
கருக்கலாம? ஏழு முறை கன்சீவானா ஏழு முறை கரு கருக்கலைக்கிறது வேற என்னது
ம். அப்படி யாராலையும் பண்ண முடியுமான்னு கேட்கிறாரு.
பண்ணியிருக்காம்ல.
ம். இல்ல, சீமான் என்ன என்னதான் இருந்தாலும் ஒரு சாதாரண மனிதர் மாதிரி அவரை ட்ரீட் பண்ண முடியுமா? போயிட்டு அவர் ஒரு கட்சி தலைவர், அவர் வீட்டு வாசல்ல போய் சம்மனை ஓட்டுறது, அவரை வந்து இஷ்டத்துக்கு அந்த நேரத்துக்கு வரும்.
இவ்வளவு அசிங்கப்படுறான்ல, அவனுக்காக யாராவது நியாயம் கேட்டு பேசுறாங்களாடா?
ம்.
சீமான் அப்பழுக்கற்றவன், ஆகாயத்தை போல் பரிசுத்தமானவன்.
எஸ்டிபிஐ கட்சியிலேருந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க.
யார்? எஸ்டிபிஏ?
ஆமா, போலீஸுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க.
சரி, தெரிவிக்கட்டும். அவங்க அவருக்கும் அவருக்கும் தொடர்பு இருக்கா இருக்கும்.
ம். ம். நீங்க நம்புறீங்களா சீமான் இப்படி எல்லாம் பண்ணியிருப்பாருன்னு?
எனக்கு வேற வேலை இல்லையா?
இல்ல, நீங்க நம்புறீங்களான்னு கேட்டேன் சார்.
எனக்கு அது வேலை கிடையாதுடா.
இல்ல, சீமானை நம்பி ஒரு கூட்டம் இருக்குது, ஒரு முப்பத்தஞ்சு லட்சம் ஓட்டு இருக்குது.
அந்த கூட்டமெல்லாம் இனி இருக்காது. அந்த கூட்டமெல்லாம் இருக்காது.
ம்.
அற்ற குளத்தில் அறநீர் பறவை போல் எல்லா கூட்டமும் விலகிடும்.
ம். ம். நான் இந்த வழக்குல எத்தனை தடவை தான் வந்து சாட்சி அளிக்கிறது, திருப்பி திருப்பி கூப்பிடுவீங்களான்றாரு. நான் ஏற்கனவே தான் வந்து கொடுத்துட்டேன்னு.
அது நீதிமன்றம் முடிவெடுக்கும். நீதிமன்றம் தாண்டா முடிவெடுக்கணும், நீங்கள் நானும் முடிவெடுக்க முடியாது.
ம். இல்ல, அவர் அசிங்கப்படுத்துற ஒரு நடவடிக்கையா அதை பாக்குறேன்.
அசிங்கப்பட்டாச்சு இல்லை, இனி என்ன நடவடிக்கை என்னது?
திமுக அரசு திட்டமிட்டு அவரை அசிங்கப்படுத்துதான்.
நான் ஏன் திமுக திமுக எவ்வளோ உயரத்தில் இருக்குது, இவன் எவ்வளோ பெரிய பாதாளத்தில் கிடக்கான்.
ம்.
திமுகக்கு வேற வேலை இல்லையா?
ம்.
ம்
ம். இது மாதிரிலாம் சம்மன்லாம் எடுத்து எறிஞ்சு பேசுறாரு, வர முடியாதுன்றாரு, கூப்பிட்டா வர முடியாதுன்றாரு, நான் பாத்துக்கிறேன்றாரு.
ம்
இவ்வளோ ஒரு தைரியத்தை எப்படி பாரு, எந்த தைரியத்துல இப்படி பேசுறாருன்னு நினைக்கிறீங்க?
இதுக்கு பேர் தைரியம்னு யார் சொன்னா? இது பைத்தியம்டா. தைரியம்னு சொல்கிற
ம்.
உனக்கு பைத்தியத்துக்கும் தைரியத்துக்கும் வித்தியாசம் தெரியுமா?
சார், இது வந்து எதிர்கொள்றது சார், முடிஞ்சா கைது பண்ணி பாரு, அப்ப அந்த ஒரு டோன்ல பேசுறாரு.
அதாங்க பைத்தியம். இது பைத்தியத்தில் இது ஒரு வகை.
இல்ல, யாருக்கு தைரியம் இருக்கும்? தப்பு செய்யாதவங்க கிட்ட தான் தைரியம் இருக்கும்.
தப்பு செய்தவன்ட த தைரியம் இருக்காதா?
ம்.
தன்னை தற்காத்து கொள்ளும் போது அவன் தைரியமாக தான் இருப்பான்.
ம்.
ம்
விஜயலட்சுமி அவர்கள் இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட சீமானை வந்து பேரம் பேசுறாரு என்கிட்ட அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை மறுபடியும் வைக்கிறார்.
பேசியிருப்பான்.
சீமான் சொல்றாரு, விஜயலட்சுமிக்கு நான் உதவி செஞ்சேன்னு சொல்றீங்களா, ஐம்பதாயிரம் ரூபாலாம் கொடுத்தது உண்மைதான், நான் பாவம் கஷ்டப்படுறாங்களேன்னு கொடுத்தேன், நான் வந்து நஷ்ட ஈடாலாம் கொடுக்கல ஒன்றும் அப்படின்றார்.
ஆமாம், சரி கொடு,
ம்.
இன்னொரு விஜயலட்சுமியை பார்த்து கொடு.
ம். இல்லை, என்ன புரிய வருகிறது இந்த மாதிரியான நடவடிக்கைகள் சீமானுடைய சமீப கால அரசியல்கள்?
ஒரு அயோக்கியன் தமிழ்நாட்டு அரசியலில் இருக்கான்னு தெரியுது, வேற என்னது?
ம்.
ம்
அவரை நம்பி இத்தனை லட்சம் தொண்டர்கள் இருக்கு,
அதெல்லாம் ஒரு புண்ணாக்கும் கிடையாது.
முப்பத்தஞ்சு லட்சம் ஓட்டு இருந்தது சார்.
டே அதெல்லாம் போயிடுச்சு இல்லடா.
ம்.
ம்
இல்ல, ஒரு சீமானை இப்படி ஹேண்டில் பண்றாங்கல்ல, தமிழ்நாடு கொந்தளிக்காதா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
எங்க கொந்தளிச்சிருக்கு?
அவருடைய தொண்டர்கள் இருக்காங்க.
எங்கடா கொந்தளிச்சிருக்கு? எல்லாரும் குவார்டர் வாங்கி ஐஸ் போட்டு குடிச்சிட்டு இருக்கான், இவன் கொந்தளிக்காதான்னு கேட்குறான்.
ம். சொல்றாரு சீமானு, பெரியாரை போட்டு அடிச்ச அடி தாங்க முடியல, அதுதான் இப்ப இவங்களுக்கு.
பெரியாரை நீ அடிக்கவே முடியாது.
ம்.
ம்
பெரியாரை போட்டு அடிச்சதுனாலதான் இப்போ ஒண்ணு அதை ஹேண்டில் பண்ண முடியல என்ன அப்படின்ற.
பெரியாரை அடிச்சிருவோம் நாம.
ம். ம்.
சரியா? பெரியார் சர்வதேச பல்கலைக்கழகங்களோட அதில் அவருக்கு நாற்காலி போட்டிருக்காங்க.
ம்.
இந்தியாவில் அரசியல் சட்டத்தை வகுப்புவாரி உரிமைக்காக திருத்துவதற்கு பண்டித ஜவஹர்லால் நேரு நாடாளுமன்றத்தில் அதை முன்மொழிகிற பொழுது, நானாக இந்தியா அரசியல் சட்டத்தை திருத்தலை, தமிழ்நாட்டில் இருக்கிற தந்தை பெரியார் என்னை திருத்த வைத்தார் என்று நாடாளுமன்றத்தில் பேசினது பண்டித ஜவஹர்லால் நேரு. மலரக்கூடாது என்று மறுக்கப்பட்ட மொட்டுகளுக்காகவும், தாயின் மார்பகத்தில் பால் குடிக்கக்கூடாது என்று விலக்கப்பட்ட கன்றுகளுக்காகவும், கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் அவர்களுக்கு உரிய நீதி கிடைக்க வேண்டும் என்பதற்காக மண்டல் கமிஷன் பரிந்துரையை நடைமுறைப்படுத்துவதற்கு விஸ்வநாத் பிரதாப் சிங், சமூக நீதிக்காக மகுடத்தை இழந்த மகத்தான மனிதன், மண்டல் கமிஷன் பரிந்துரையை நடைமுறைப்படுத்த நான் முடிவெடுத்தேன் என்றால் இந்த முடிவை நான் எடுக்கவில்லை, பெரியார் இந்த முடிவை எடுக்கச் சொன்னார், எடுத்தேன்னு சொன்னவர் யாரு? V P Singh. நீ போய் பெரியார் அடிச்சிட்டேங்கிற.
ம். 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 எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் அதெல்லாம் சீமானுடைய அரசியல் எதிர்காலத்தை எப்படி கொண்டு போகுது மக்கள் மத்தியில்?
அரசு தற்கொலை பண்ணிடுவான்,
ரியாலிட்டியை நான் கேட்கிறேன் சார்,
தற்கொலை பண்ணிடுவான். பண்ணுவதை தவிர வேற வழி கிடையாது.
நீங்க ஓமையா சொல்றீங்க.
தற்கொலை பண்றதை தவிர வேற வழி இல்லைடா.
ம்.
ம்
ம். சீமான ஒரு வேளை இதுலலாம் குற்றம் நிரூபிக்கப்பட்டால் கைது செஞ்சிட முடியுமா?
குற்றம் நிரூபிக்கப்பட்டால் கைது செய்யாமல் என்ன செய்வாங்க? கவரி வீசுவாங்களா?
ம். இந்த ஜெயலலிதா அம்மா கைது ஆனப்பெல்லாம் என்ன மாதிரியான இதெல்லாம் நடந்ததுன்னு நம்ம பார்த்தோம்.
அது அவங்களையும் இவனை கம்பேர் பண்ணாத.
ம். ம்.
அவங்க ஆளுமை என்ன, அவங்க உயரம் என்ன?
சரி சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.